வணக்கம், welcome to kikku papa channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா masal Vadai தாங்க. ஆனால் நம்ம வீட்டு ஸ்டைலில் செய்ய போகிறது கிடையாது. Jabbar Bhai அவங்க யூடியூப் சேனலில் போட்ட, அதாவது அவங்க பாட்டி சொல்லி கொடுத்த வடை தாங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் அவர் சொன்னபடி கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அதாவது தனியாங்க. இது ரெண்டுத்தையும் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப போட வேணாம், வாசனை வந்து உங்களுக்கு நல்லா இருக்காது, சோம்பு வாசனைலாம் அதிகமாகிடும். அதனால் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கடலப்பருப்பு பார்த்தீங்கன்னா கால் கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கான குவான்டிட்டி தான் எல்லாமே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேங்க. செய்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி கடலப்பருப்பை ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேங்க. அதோட தண்ணியெல்லாம் இருத்துட்டு மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. சுத்தமாக தண்ணி இருக்க வேண்டாம். தண்ணியெல்லாம் இருத்துட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு எழுபது சதவீதம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நார்மலாக நீங்கள் சமையல் வீடியோ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்ப்பீங்க. ஆனால் அது நல்லா வருமா வராதான்னு சொல்லி ஒரு டவுட்டில் இருக்கும். நான் இப்போ ஆல்ரெடி ஒருத்தவங்க வீடியோ போட்டதை தான் எடுத்து பண்ணுறேன். அது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அரைச்சது எல்லாமே ஒரு பவுலில் மாற்றியாச்சுங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிடுறேங்க. கால் கிலோ அளவுக்கு ரெண்டு பச்சை மிளகா கரெக்டாக இருக்கும். பெரிய பச்சை மிளகானால நான் ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோங்க, அதையும் ஆட் பண்ணிவிடுங்க. கூடிய வந்து கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக பெருங்காயத்தூள், கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கீங்க. ஸ்பூனோட சைஸை பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவர் செஞ்ச வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குவான்டிட்டிக்கானது எல்லாமே ஆட் பண்ணியிருப்பார். நான் பார்த்தீங்கன்னா கால் கிலோ குவான்டிட்டிக்கு என்னென்ன தேவையோ அது மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். கூடியே வந்து ரெண்டுலேருந்து மூணு வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். வெங்காயத்தில் இருக்க ஈரப்பதமே கரெக்டாக இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ரவுண்ட் ஷேப்பில் பால் மாதிரி வந்து எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஃபஸ்ட்டே வந்து நல்லா பால் ஷேப்பில் பிடிச்சி வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேங்க, கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க. வெங்காயத்தில் இருக்க ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோக்காக ஒரு ஏழே ஏழு வடை மட்டும் செஞ்சு காட்டுறேன். அதனால் ஏழே மட்டும் பால் மட்டும், அதாவது ரவுண்ட் ஷேப்பில் வந்து மாவை வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்லங்க மாவை இந்த மாதிரி கையில் லைட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்கள். அதாவது வடை ஷேப்பில் தட்டிட்டு அப்புறம் எண்ணெயில் போட்டுருங்க. நான் வீடியோக்காக வந்து எண்ணெய்க்கு நேராக வந்து கை வச்சு பண்ணுறேங்க. நீங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சு பண்ணுங்கள். ஏன்னா எண்ணெய் ஏதாவது தெரிச்சிட போது, ப்ளஸ் வந்து அதோட அனலும் உங்கள் கையில் படும், அதுக்காக தான்.
இந்த மாதிரி தட்டி தட்டி எண்ணெயில் ஆட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி ஆட் பண்ணுங்கள். போட்ட உடனே திருப்பி விடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. கலர் கொடுக்கும், அப்புறம் உங்களுக்கு வேகாமல் போயிடும். அதுக்காக தான். kikku papa சேனலில் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வேறு ஏதாவது வீடியோ பார்த்துட்டு அதை ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்டில் அந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நான் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெந்துருச்சு. நான் ரெண்டாவது பக்கமும் திருப்பி விட்டுட்டேன். நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து கலர் சேஞ்ச் ஆகி வருங்க. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. எண்ணெயெல்லாம் இருத்துட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேங்க. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்டில் வடையில் வேறு ஏதாவது அடிஷ்னலாக ஆட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எண்ணெயிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டேங்க. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேட்ச் ஏதோ ஆட் பண்ணல. உங்ககிட்ட மாவு இருந்தால் ரெண்டாவது பேட்சை ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, Jabbar Bhai masal vadai ரெடி ஆகிடுச்சு. அவர் எப்படி செஞ்சாரோ அதே தான் நம்மளும் ட்ரை பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். நானும் டேஸ்ட் பண்ணேன், வீட்டில் இருக்கவங்களும் டேஸ்ட் பண்ணாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மல்லி சோம்புலாம் வந்து அரைச்சி நான் ஆட் பண்ணது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு எப்படி இருக்கும்னு நினச்சேன், பட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் kikku papa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.